எப்போ ஒரே மாதிரி வெண்பொங்கல் சக்கரை பொங்கல்லாம் குக்கரில் தான் வச்சு பழக்கமாக, இந்த மாதிரி ஓப்பனாக ஒரு பாத்திரத்தில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாரம்பரிய முறைப்படி சக்கரை பொங்கல் எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அகாரோ பிராண்ட்லேருந்து நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பார்த்துட்டு இது மாதிரி ஒரு அடிக்கனமான ஒரு பாத்திரம் வாங்கியிருந்தேங்க. அதாவது ட்ரைப்ளை மெத்தடில் இது மாதிரி ஒரு சில்வரில் நல்ல ஒரு கிளாஸ் லிட் போட்ட ஒரு பாத்திரம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இதோடைய வெயிட் வந்து 3.5 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி கொள்ளும். பார்க்கவே பாருங்கள், நல்லா அடி கனமாக இருக்குது. நம்ம பிரியாணி, கிரேவி, அதே போல் சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். என்ன ஒன்று, இதை வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கறனால நம்ம தூக்குறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்றபடி சூப்பரோ சூப்பர்னு சொல்லலாம். இப்போது நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா, இதை வந்து குயிக்காக போயிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் டேப்பில் தண்ணியை திறந்து விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற போட்டுட்டேங்க. நம்ம ஓப்பன் மெத்தடில் செய்கிறதுனால ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊறிச்சுனா தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். நம்ம நார்மலாக ப்ரெஷர் குக்கரில் வைக்கும்போது டக்குன்னு வெந்துடும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஊற போட்டு வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டுடலாம். சரியாக ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா இது போல் பொங்கி பொங்கி வரும். அப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு திறந்து விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இந்த சக்கரை பொங்கலை வந்து நீங்கள் நார்மலாக ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா அரிசி பருப்பு எல்லாமே வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 20லேருந்து அரை மணி நேரம் நல்லாவே வெந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் பருப்பெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், அரிசியை சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போது இதில் வந்து நம்ம சர்க்கரை, அதாவது வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மெத்தடுக்கு நீங்கள் பாகெல்லாம் சேர்க்க வேண்டாம், டைரெக்டாக வெல்லத்தை நல்ல சுத்தமான வெல்லமாக வாங்கிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பெல்லாம் நல்லா நெத்து நெத்தாக வெந்து வந்திருக்கு. நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போது இதில் வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு திக்கான பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பால் வந்து ஆப்ஷனல் தாங்க. பால் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த பாலோடைய டேஸ்ட்டும் இதில் கலந்து வரும், அதுக்காகத்தான். இப்போ நல்லா சூப்பராகவே வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். எப்பவும் போல் ஒரு தாளிக்கிற பேன் வச்சுட்டு அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாமே வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு நல்லா சுட சுட நெய்யை வந்து அதில் பொங்கலில் ஊற்றிட்டு சூடாக கிண்டுங்க. ரொம்பவே சூப்பரான சக்கரை பொங்கல் இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சு பார்த்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த பாத்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பாத்திரம் இந்த பைசாவுக்கு ஒர்த்துன்னு சொல்லுவேன். 100% பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.